அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலஸ்ரீபெரும்புதூர் ஊர் பக்கத்தில் சீயோன்புரம் ஊரில் தான் ஒரு ஆறேகால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட் சைட்லேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு கீழே ஸ்ரீபெரும்புதூர், மேலே ஸ்ரீபெரும்புதூர், சீயோன்புரம், ஆத்திக்காட்டுவிளா, தாமரோட்டிவிளா, பிள்ளையார்புரம், மேலக்காட்டுவிளா, உடைப்பன்குடியிருப்பு இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லேண்டு பார்த்தீங்கன்னா அந்த லேண்டை வாங்கலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி ஏதாவது குரூப் வந்தால் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு லேண்டு தான் சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.